வணக்கம்மா, நான் தான் ஆஸ்தராகஸ் பேசுறேன். என் தலைக்கு மேல ரெண்டு பட்டன் இருக்குது. ரன் பட்டனை அழுத்துனீங்கன்னா உங்க உலகத்துக்கு இதே ஸ்பேஸ்ஷிப் மூலியமா பத்திரமா போய் சேர்ந்துருவீங்க. ஆனா இந்த ஹெல்ப் பட்டனை அழுத்துனீங்கன்னா என்ன காப்பாத்துறதுக்காக இந்த ஆஸ்தராகஸ் பிளானட்டுக்கு உங்களால வர முடியும். எந்த முடிவு எடுத்தாலும் சரி, குட் லக்.
<laughs> வானத்துல இருக்குது சன்னு, இந்த பத்திரகாளி அழுத்த போற ரன்னு. செவுத்துல இருக்குது பல்பு, இந்த சுக்கி அழுத்திட்டா ஹெல்ப்.
ஆஸ்தராகஸ் காப்பாற்றுவதற்காக பட்டனை அழுத்தியதற்கு நன்றிகள். இப்போது நீங்கள் அனைவரும் ஆஸ்தராகஸ் பிளானட்டிற்கு அழைத்துச் செல்லப்படுவீர்கள்.
பிளானட்டின் பெயர் ஆஸ்தராகஸ். என்ன இடம் இது? ஏ, என்ன பிள்ளைகளா, வானத்துல ஒரே பருப்பு வடையா பறந்து போகுது. ஏமா, நல்லா கண்ணை திறந்து பாருங்கம்மா, அது பருப்பு வடை இல்ல, ஸ்பேஸ்ஷிப்பு. அது ஸ்பேஸ்ஷிப்பா? பார்த்தா பருப்பு வடை மாதிரில இருக்கு. எம்மாடி, இம்புட்டு ஸ்பேஸ்ஷிப்பு எங்க இருந்துட்டு வந்துச்சு? ஏம்மா, நாம இந்த உலகத்துக்கு வந்திருக்கோங்கிற தகவல் கண்டிப்பா அந்த லேப்ரகானுக்கு தெரிஞ்சிருக்கும்மா. ஐயையோ, எம்மாடி, என்னடி இது மறுபடியும் வந்துடுச்சு? ஐயையோ, எம்மாடி, நீ தான் அந்த லேப்ரகானா?
<laughs> நீங்க தான் பூமியில இருந்து அந்த ஆஸ்தராகஸ காப்பாத்த வந்தீங்களா?
ஆமா, ஆமா, அந்த ஏலியன் எங்க?
<laughs> கவலைப்படாதீங்க, உங்க ஆஸ்தராகஸ் ஜெயில நிம்மதியா தூங்கிட்டு இருக்கான். அவன் தூங்குற மாதிரி உங்க உலகத்தையும் நிம்மதியா தூங்க வச்சிடுறேன்.
எங்க உலகம் உலகத்தை என்ன செய்ய போற?
<laughs> உங்க உலகத்தையா? சொல்றேன். என் சக்திகள் மூலியமா இப்ப இருக்கிற இந்த உலகத்தை பல மடங்கு பெருசா மாத்த போறேன். இந்த உலகம் பெருசா ஆனதுக்கு அப்புறம், என் உலகம் பயங்கர தீய சக்தியா மாறினதுக்கு அப்புறம் உங்க உலகத்தை அப்படியே முழுங்கிருவேன். இன்னும் 5 நாளுல உங்க உலகத்தை முற்றிலுமா அழிச்சிருவேன். சீக்கிரமா உங்க உலகத்துக்கு திரும்ப போங்க. ஏன்னா உங்க உலகம் அழியறத நீங்களே பார்க்கணும்ல.
ஏங்க, உங்களுக்கு அழிக்கணும்னு தோணுச்சுன்னா ஸ்லேட் பென்சில்ல சாப்பீஸ கிறுக்கி அழிக்கங்க. ஏக்கா எங்க உலகத்தை அழிக்க பாக்குறீங்க?
யாய், இந்த மாதிரி மோசமான காமெடி பண்ணிட்டு இருந்தீன்னா 5 நாள் இல்ல, நாளைக்கே உங்க உலகத்தை அழிச்சிருவேன் பாத்துக்க. நீங்க உடனடியா பூமிக்கு போய் உங்களால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கங்க. The world is going to end in 5 days. இன்னும் 5 நாள் கழிச்சு உங்க எல்லாரையும் உங்க உலகத்திலேயே சந்திக்கிறேன்.
யாய் பிள்ளைகளா, என்ன நடக்குது? தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு. ஏம்மா, ஏம்மா, ஆமாம்மா, தலையெல்லாம் சுத்துதும்மா.
Wake up, wake up, wake up.
ஏம்மா, ஏம்மா, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? எழும்புங்கம்மா, எழும்புங்கம்மா. யாப்புல, என்ன இடம் இது? அம்மா, நாம என்னடி நம்ம வீட்டுக்கே திரும்ப வந்தோம்? அதானே, நாம என்னடி நம்ம வீட்டுக்கு வந்தோம்?
இன்னும் 5 நாள்ல உங்க உலகத்தை அழிக்கிறதுக்காக கண்டிப்பா வருவேன்.
எம்மாடி, அந்த லேப்ரக்கானு ஏதோ உலகத்தை அழிக்கிறேன்னு சொன்னானே. யாய் பிள்ளைகளா, நாம உடனடியா அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி தம்பிய கூப்பிட்டாகணும்.